அடமானத்தில் இருக்கும் தங்க நகையை மீட்டு மார்க்கெட் விலையில் உடனடியாக விற்க சிறந்த வழி Prime Gold Hub. தொடர்புக்கு 9840551787. தங்கத்தை மட்டுமல்ல, உங்கள் தன்னம்பிக்கையையும் மீட்டுத் தருகிறோம்.
தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். 100% தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய Nipura வை அணுகுங்கள்.
பார்த்தீங்கன்னா சதுரமாக இருக்கும். அங்கங்கே விண்டோ ஜன்னல் வச்சுருப்பாங்க. மாடியில் குடியிருந்தாலும் அவங்களுக்கு கண்டிப்பாக வாஸ்து பிரச்சனை உண்டு, பொருளாதார பிரச்சனை உண்டு, ஆரோக்கிய குறைவு ஏற்படும். இந்த ஸ்டெப்பு போடுவாங்க வீட்டில், ஷார்ட்கேஸ் கரெக்டாக வீடுக்கு மையத்தில் போட்டு ரெண்டாக பொளந்துருவாங்க வீட்டை.
ம். ம்.
இங்கிட்டு போக முடியும், அங்கிட்டு போனால் வீடு கடைசி நிறைய வீடு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனைகள் நான் பார்த்துட்டு இருக்கிறேன். ஏன்னா 4 பக்கம் பால்கனி வைக்கலாம், வடக்கும் கிழக்கும் வைக்கிற பால்கனி உள்ளே தள்ளி இருக்கணும், தெற்கு மேற்கு வைக்கிற பால்கனி வெளியே தள்ளி இருக்கணும். இதில் நீங்கள் மாற்றிட்டீங்க அப்படின்னா பிரச்சனை. ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் கருணா குட்டியாக போட்டு திண்டுக்கல்ல அப்போ கொய்யோ கொய்யோ கொய்யன்னு. ஆனால் அவர் அந்த வீட்டுக்கு வந்தப்போ தான் பெரிய செல்வந்தரான அந்த யோகம் அவருக்கு அடித்தது. கருணா அவருக்கு வந்து ராகு தசை. அப்போ பசுமாடு கூட்டம் கூட்டமாக ஒரு இடத்துல போய் தங்கியிருக்கு. அந்த மாதிரி இடங்கள்லாம் ரொம்ப சுபிட்சமான மனை. ஒரு பிளாட்டு போடுறாங்க, அந்த பசு வந்து பசுமாடு ஒரு இடத்துல கும்மில் உட்காந்து அந்த இடம் ஒருத்தர் கிடச்சி அதில் வீடு கட்டினாங்கன்னா ரொம்ப மங்களமாக வரும். இப்போ ஆர்கிடெக்ட் டிசைனர்லாம் சும்மா அழகுன்ற பேரில் என்னென்னத்தையா பண்ணி வச்சிடுறாங்க. ஒழுங்கான மனை ஒழுங்கற்ற மனைன்னு பேர்.
ஒழுங்கற்ற.
சும்மா நம்ம சௌகரியத்துக்கு எல்லாம் கேட்டால் வாழணும்ல, நல்லா இருக்கணும்ல. அதனால் இந்த முற்றம் வைக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா நடுவில் வீட்டில் முற்றம் வைக்கிறது ஆகாது, ஆகாது, ஆகாது.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல விஷயங்களையுமே தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மோடு ஆன்மீகம், ஜோதிடம், வாஸ்துன்னு பல்துறை வித்தகரா இருக்கக்கூடிய அம்பலச்செல்வர் பழனி முருகன் சார் தான் இணைஞ்சிருக்கிறாரு. இவர்கிட்ட இன்னைக்கு வாஸ்துவை பத்தி நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கேன்.
இப்ப எல்லாருமே வந்து வீடு கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க சார். கீழே வந்து ஒரு கிரவுண்ட் ஃப்ளோர் இருக்கும், அதுக்கு மேல வீடு கட்டும்போது எல்லாரும் பால்கனி அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் இடம்லாம் விட்டுட்டு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடுகளை கட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. கீழே இருக்கிற அந்த விஷயங்கள் எல்லாம் மேலேயும் வேணும் அப்படிங்கிறதுனால 1 இல்ல 2 ரூம் எக்ஸ்ட்ராவும் போட்டுக்கிறாங்க. அந்த கட்டமைப்புகள்லாம் இருக்கும்போது அந்த இடங்கள்லயுமே வாஸ்து அப்படிங்கிறது பாதிப்பு வருமா சார்?
இப்போ எல்லா நகரத்தில் வீடு பூரா பார்த்தீங்கன்னா கீழே பூரா பார்க்கிங் ஏரியாவாக விட்டுறாங்க. ஏன்னா அளவு ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால வாகனங்கள் நிறுத்துறதுக்கு நிறைய அப்பார்ட்மெண்ட் பில்டர்ஸ்லாம் அப்படி தான் கட்டுறாங்க.
கம்மியா இருக்கு.
ஏன்னா ஒரு கிரவுண்ட் ரெண்டு கிரவுண்டில் வந்து கீழே வீடு கட்டிட்டோம்னா வண்டியை ரோட்டில் நிப்பாட்ட முடியாது. அதனால் கீழே ஃபுல்லாக பார்க்கிங் ஏரியா விட்டுட்டு ஃபஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோரில் வசிக்கக்கூடிய வீடாக கட்டுறாங்க.
ம்.
தேர்ட் ஃப்ளோர் வந்து ஓப்பன் டெரஸாக விட்றாங்க. இது வந்து நகரத்தில் பெரும்பான்மையாக நடக்குது பார்த்தீங்களா.
ஆமா.
அப்போது அவங்களுடைய அளவு, அந்த இடத்தோட அளவு எவ்வளோ இருக்குதோ அந்த இடத்துல வந்து சில பேர் வந்து பாதி வரைக்கும் வீடு கட்டிட்டு வண்டி வாகனம் விடுற அளவுக்கு விட்டுட்டு அப்புறம் மேலே கிரவுண்டு ஒரு வீடு மாதிரி போட்டிருப்பாங்க.
ம். வர்றதுக்கு பாதி.
ஃபஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர் வீடு கட்டுவாங்க. அது இண்டிவிஜுவலாக வீடு வேணுங்கிறவங்க வந்து வண்டி நிப்பாட்டுறதுக்கு ஒரு இடத்த விட்டுட்டு அவங்க ஒரு வீடை கட்டிட்டு அப்புறம் ஃபஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர் வீடு கட்டுறது. பொதுவாக தனியாக வீடு உள்ளவங்க மனைகள் அப்படி கட்டுறாங்க. இந்த அப்பார்ட்மெண்ட்டாக கட்டி விடுறவங்க ஃபுல்லாகவே பார்க்கிங்கை விட்டுட்டு first floor second floor third floor கட்டுறாங்க. இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா அவங்களுடைய இட அளவு இருக்குது பார்த்தீங்களா? இந்த இட அளவுக்கு உள்ள அது வரைக்கும் கட்டுறதுலாம் பிரச்சனை கிடையாது.
ம்.
அதுக்கு மீறி அவங்க முதல் மாடி ரெண்டாவது மாடி எடுக்கும் பொழுது அவங்களுடைய மனை அந்த வீதிக்கு எந்த டைரக்ஷனில் இருக்குது, தெற்கு கிழக்கு வடக்கு மேற்குன்னு இருக்குது பார்த்தீங்களா? அப்படி இருக்கும் பொழுது அந்த வீடை வந்து இப்போ கிழக்கு மனையாக இருந்துச்சு அப்படின்னா மாடி எடுக்கும் பொழுது கிழக்கு பக்கம் அவங்க இழுத்துறக்கூடாது,
ஓ.
சரிங்களா? மேற்கு பக்கம் இருந்தால் இழுக்கலாம் அவங்க வாசல்.
ம் ம்.
ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மாடி எடுக்கும் பொழுது இடத்த காட்டிலும் கொஞ்சம் கொஞ்சம் இழுத்துருவாங்க. ஒரு 5 அடி 10 அடி இழுத்துருவாங்க.
இழுத்துருவாங்க.
5 அடி இங்கே சுற்றி 5 அடி இழுத்துருவாங்க. அப்படி இழுக்கும்பொழுது வாஸ்து அடிபட்டு போயிடும். மாடியில் குடியிருக்கவங்களுக்கு பிரச்சனை வரும். எப்படி கேட்டால் அவங்க ஸ்கொயராக தான் கெட்டுவேம்பாங்க. அதாவது பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட்டை வீக்குன்னு சொல்லி வடிவேல் ஒரு காமெடி சொல்லுவார் பார்த்தீங்களா?
பேஸ்மெண்ட் வீக்.
அப்படிங்கும் பொழுது கீழே பக்கம் வச்சுருப்பீங்க, 4 பக்கம் நீங்கள் இழுக்கும் பொழுது அதனுடைய பலம் ஸ்திரத்தன்மை குறைஞ்சிடும். அப்போ நான் உங்களை அளவு எவ்வளவோ அதுக்குள்ளே தான் இது படிம மனைன்னு பேர். படிம மனைன்னா அடுக்கடுக்காக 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 போகிறது. இப்போ கிழக்கு வடக்கு அப்படி இருந்தோம்னா அந்த படிமம் வந்து அப்படி இருக்கணும்.
ம்
அப்படியே போய் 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 மேலே போகணும். கொஞ்சம் இடம் விடணும். மாடியில் கட்டினாலும் கூட அதை நீங்கள் சுற்றி வர்றதுக்கு இடம் விடணும் மாடியிலே. அப்படி வந்து படிம மனைன்னு அதுக்கு பேர். அடுக்கு அடுக்கு மாடு அடுக்கு படி அப்படி அந்த மாதிரி போகணும். நீங்கள் ஒரே நேராக மேலே வரைக்கும் ஏற்றிடுவாங்க. இந்த பக்கம் 4 பக்கம் மேலே பக்கம் சுற்றி பார்த்தீங்கன்னா சதுரமாக இருக்கும். அங்கங்கே விண்டோ ஜன்னல் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி மனையில் குடியிருக்கவங்கெல்லாம் மாடியில் குடியிருந்தாலும் அவங்களுக்கு கண்டிப்பாக வாஸ்து பிரச்சனை உண்டு, பொருளாதார பிரச்சனை உண்டு, ஆரோக்கிய குறைவு ஏற்படும். அப்போ இவங்க அதனால தான் எப்பயுமே இந்த அப்பார்ட்மெண்ட்டில் வாங்கும் பொழுது பார்த்தீங்கன்னா நானே சொல்லியிருக்கேன், நீங்கள் இந்த மனையில் நீங்கள் தேர்ந்தெடுக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா சில வாஸ்து பலமான மனை இருக்குதுங்க. அது நான் என்ன ஒரு நண்பர் வந்து ஒரு பெரிய பில்டர்ஸு, சார் நீங்கள் வாங்க சார், இந்த வீடு நான் வந்து ஓகே பண்ண போகிறேன், நீங்கள் வந்து எந்த வீடு நான் வந்து கட்டி கொடுப்பாங்க, எந்த வீடு நீங்கள் சொன்னால் அந்த வாஸ்து ஓகேனா அந்த வீடை நான் வந்து ஹோல்டு பண்ணலான்னு இருக்கேன்னு என்னை கூட்டிகிட்டு போனாங்க. அவர் சென்னையில் பிரபலமான ஒரு பெரிய பில்டர்ஸ் நிறுவனம், பெரிய வீடு கட்ட 500 வீடுக்கு மேலே கட்டிட்டு இருக்கேன். இன்னும் இண்டிவிஜுவல் வில்லா ஹவுஸ் எல்லாமே இண்டிவிஜுவல் வில்லா ஹவுஸாக பண்ணாங்க.
ம் ம்.
நான் போய் பார்த்தேன். பார்த்த உடனே சார் இந்தந்த வீடு இந்தந்த வீடை நீங்கள் வந்து இந்தந்த வீடெல்லாம் நீங்கள் வந்து வாங்கலாம்னு சொல்லி ஒரு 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 லிஸ்ட்டு கொடுத்தேன்.
லிஸ்ட்டு.
10 வீடு கொடுத்தேன். நேராக போகிறாரு, அந்த வீடு பூரா புக் ஆயிடுச்சு.
ஆ.
என்ன சார் ஆச்சரியமாக இருக்குண்ணே. அவனா சார் பார்த்தீங்களா, உங்களுக்கு மேலே அட்வான்ஸாக வந்து அந்த வாஸ்து பலமான மனையெல்லாம் அவங்களே ஹோல்டு பண்ணி வச்சு புக் பண்ணிட்டாங்க, மிச்சமான தான் சேலுக்கு இருக்குது அப்படின்ட்டாங்க. என்ன சார் இது அப்படின்னு கேட்கும்போது அப்புறம் பில்டர்ஸ்கிட்ட கேட்டால், என்ன சார் சார் அதில் வந்து நாங்களே மேக்ஸிமம் ஹோல்டு பண்ணிட்டோம் சார். அது அந்த அந்த சீஃப் இன்ஜினியர் சொல்கிறார், எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் சொல்கிறார், சார் முக்கியமான இதெல்லாம் எங்களுக்கு வந்து அதிகம் உடனடியாக போகக்கூடிய இந்த மனையெல்லாம் உடனே வாங்கிடுவாங்க யாருனாலும், மற்றது தான் கொஞ்சம் லேட்டாக போகும்.
ம் ம் ம். ம் ம்.
அதனால் இந்த இதெல்லாம் நாங்கள் ஹோல்டு பண்ணி வச்சுட்டோம்னு பாதி வீடு அவங்களே ஹோல்டு பண்ணிட்டாங்க, வித்துருச்சுன்னு சொல்லி புக் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு.
ம்.
அப்படியே நீ உங்களுக்கு அது வேணும்னு கேட்டிங்கன்னா இதை காட்டிலும் ஸ்கொயர் ஃபீட்டு கூட, இது 1000 ரூபா ஒரு அது 1500 ஸ்கொயர் ஃபீட்டு கூட அப்படி வேணால் சொல்லுங்கள், உங்களுக்கு அந்த மனையை நாங்கள் தர்றோம்.
1500 ரூபாய். ஆ.
பில்டர்ஸ் ஏன்னா நிறைய பேர் இப்போ வாஸ்து பார்த்துனால நிறைய பில்டர்ஸ்லேயே வாஸ்து பார்த்துடுறாங்க அவங்களே.
ம்.
அவங்க ஏன்னா அதில் ப்ராக்டிக்கலாக பார்க்க போய் அவங்களுக்கு அந்த நாலேஜ் வந்துடும் தானே, மக்கள் எதை நாடுறாங்கன்னு தெரிஞ்சிடுறது என்ன. அப்போ அதை பற்றி அப்போ மிச்ச வீடு தான் விற்பனைக்கு வந்து நிற்கிது. எப்படியா போனால் பார்த்தீங்களா சார், நான் பண்ணுங்க பாருங்கள் சார், இந்த வாஸ்து பலமான வீடெலாம் அட்வான்ஸ் புக் பண்ணிட்டாங்க, மித்த வீடு தான் விற்பனைக்கு வந்துருக்கு, நீங்கள் என்ன சார் பண்ண போகிறீங்க சார்? இதை வந்து 1000 ரூபா சொல்கிற இத்தனை 10,000 8,000 ஸ்கொயர் ஃபீட்டு, அது பார்த்தீங்கன்னா 12,000 13,000 அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா போகுது, போக தான் செய்யும். அப்போ மனையுடைய வாஸ்துவை ஒரு வீட்டில் பில்டர்ஸ் தேர்ந்தெடுக்கும் பொழுது எது போகும் போகாதுன்னு அவங்களுக்கு அந்த நாலேஜ் வந்துடுது.
அவங்களுக்கு தெரியும்.
அதுக்கு தகுந்த மாதிரி தேர்ந்தெடுக்கிறது வந்து அப்போ நல்ல மனை நல்ல வாஸ்து பலமான மனை அந்த மாடி எடுக்கிறதுல மாத்திரம் எடுக்கும் பொழுது இவங்க என்ன செய்வாங்க, கீழே 1200 ஸ்கொயர் ஃபீட்டு வீடுனா மேலே 1200 1200 3600 ஸ்கொயர் ஃபீட்டு சார் வீடு மொத்தமாக சொல்லிடுவாங்க.
ம்.
3000 ஸ்கொயர் ஃபீட்டுனா ground floor 1200, first floor second ஃப்ளோர்னு சொல்லுவாங்க. என்னப்பா இது அப்படின்னு போய் பார்த்தோம்னா அந்த ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும் பார்த்தீங்கன்னா அங்கேயும் வாஸ்து குற்றம் வந்துடும். செகண்ட் நடு சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டெப்பு போடுவாங்க வீட்டில், ஷார்ட் கேஸ் கரெக்டாக வீடுக்கு மையத்தில் போட்டு ரெண்டாக பொளந்துருவாங்க வீட்டை,
ம். ம். ஓரமா போடாம.
ஓரமாக போடாமல். அது எந்த ஓரத்தில் போடணும்னு கணக்கு இருக்குது.
ம்.
அந்த ஓரத்தில் போட்டோம்னா வீட்டுக்கு பிரச்சனை கிடையாது, வாஸ்துக்கு பிரச்சனை நல்லாயிருக்கும். இவங்க மையத்தில் போட்டு இங்கிட்டு போக முடியும் அங்கிட்டு போனால் வீடு கடைசி நிறைய வீடு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனைகள் நான் பார்த்துட்டு இருக்கிறேன். ஏன்னா இந்த அப்பார்ட்மெண்ட்டில் நிறைய வீடு இந்த மாதிரி மாடி கட்டி மேலே அவங்க வாங்குறாங்க, அப்புறம் விற்றுட்டு போயிட்டு வந்து விற்று போய் வாழ முடியாமல் நிறைய மனைகள் இருக்குது. அப்போ வாஸ்துல வந்து மாடி எடுக்கும் பொழுது ரொம்ப கவனமாக இருக்கணும். மாடி நம்ம ஏறும் பொழுது எந்த இடத்துல நம்ம ஏறணும், எந்த இடத்துல இறங்கணும், எந்தெந்த பக்கம் ரூம் விடணும், எந்தெந்த பக்கம் காலி இடம் விடணும், எந்தெந்த பக்கம் ஜன்னல்கள் வைக்கணும், இப்படின்னு சில வரைமுறைகள் இருக்குது.
இறங்கும்.
அதே மாதிரி நுழைவு வாசல் நம்ம எப்படி வைக்கணும் அப்படின்னா ஏன் சொல்லுவாங்க, எங்களை வாசல் வாசல் வடக்கு வாசல் வாசல் வச்சுருக்கோம், கிழக்கு வாசல் வச்சுருக்கோம், தெற்கு வாசல். வடக்கு வாசல்னா வடக்கில் எங்கன வைக்கணும்னு கணக்கு இருக்குது.
ம்.
கிழக்கு வாசல்னா கிழக்கில் எங்கன வைக்கணும், கிழக்கு ஃபுல்லாக வைக்கக்கூடாது. தெற்கு வாசல் தெற்கில் எங்கன. அப்போ முகம் அப்படின்னாக்கா நான் முகத்தில் தான் சார் நாங்கள் வந்து சுவாசம் மூக்கு, இது முகம்தான், இந்த மூக்கை இங்கே வைக்கலாம்ல, இந்த மூக்கை எங்கே வைக்கலாம், கண் பார்வை இருக்குது வந்து ஏன் முகத்தில் தான் கண் இருக்குது அப்படின்னா ஒரு கண் இங்கே வை, ஒரு கண் இங்கே வைக்கலாமா?
முகத்தில் தானே, முகத்துக்குள்ள எப்படி வேணால் நீங்கள் கண்ணு காதை ஆல்டரேட் பண்ண முடியுமா?
முடியாது.
அதே தான் வீட்டுக்கு கொண்டு வந்துருங்க. எது எது எங்கெங்க அங்கங்கே இருந்தால் தான் அது பேசும். நான் முகத்தில் தான் வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு கண்ணை இங்கேயும் ஒரு கண்ணை கீழே வைங்க. அப்போ நான் வீடு வந்து கிழக்கு வாசல் தான் வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு வாசல் அந்த பக்கம் வந்து அது பேசாது வாசல்.
இப்போ ஒரு சில வீடுகள்ல உள்படிக்கேட்டே வந்து 2 இருக்கும் சார். நீங்க சொன்ன மாதிரி இந்த பக்கம் மூலையில ஒண்ணு இருக்கும், இந்த பக்கம் மூலையில ஒண்ணு இருக்கும்.
ம்
ரெண்டுமே ஜாயிண்ட் ஆகுற இடத்துல அந்த படிக்கட்டு முடியிற இடம் இருக்கும்.
ம்
அந்த மாதிரி வைக்கலாமா சார்?
போடலாம். அது வந்து சில மனைகளுக்கு நல்லா பொருத்தமாக இருக்கும், சில மனைகளுக்கு பொருந்தாது. அதுதான் நம்ம எந்த பக்கம் என்ட்ரன்ஸ் இருக்கோ அதை பொறுத்து தான் அந்த வீடு மனையினுடைய அமைப்பை நம்ம மாற்ற முடியும். அப்படி போட்டுக்கிறது தான் அந்த வீடு வந்து அற்புதமான ஒரு மனையடி சாஸ்திரத்துக்குரிய மனையாக வரும். அந்த காலத்துல சொன்னாங்கல்ல, மாட மாளிகைன்னு பேர்.
ம்.
திருமாளிகை தேவர்னு ஒரு சித்த புருஷரே இருந்தார். அவருக்கு பேர் திருமாளிகை தேவர். நிறைய அற்புதங்கள் புரிந்த மகான் அவர்.
ம்.
ஏன்னா அந்த மாளிகை கட்டி மாட மாளிகை கட்டி வாடன மாடப்புறான்னு சொல்லக்கூடிய அந்த காலத்து தூது விடுறதுக்கெல்லாம் அந்த எதுக்கு வறண்டா கட்டினா அப்படின்னா, அந்த இளவரசர்கள் இளவரசிகள் அந்த அந்த மாடத்தில் இருந்து ஊரை பார்க்கறது. அங்கேருந்து இப்போ வந்து போஸ்ட் இருக்குது. அந்த காலத்தில் புறா மூலம் தானே எல்லாம் அனுப்புனாங்க, புறாவில் கட்டி.
ம்.
அந்த புறாவை தூது விடுறதுக்காக தான் மாடம்னு கேட்டான். அதுக்கு பேர் தான் மாடப்புறான்னு வச்சான். மாடப்புறா மணிப்புறான்னு வச்சான். அது புறாவுக்கு ஏன் மாடப்புறா வச்சோன்னா, மாடத்தில் வந்து அமரக்கூடிய புறா மாடப்புறா.
மாடப்புறா.
இன்றைக்கி நிறைய வீடுகளை பார்த்தீங்கன்னா புறா நிறைய வந்து நிற்கிது. மாடியில் பார்த்தா புறா புறா வருது பார்த்தீங்கன்னா, நிறைய புறா டிஸ்டர்ப் பண்ணுது, புறா டிஸ்டர்ப் பண்ணுன்னு சொல்கிறாங்க. இது எப்படி? அது பூரா மாடப்புறா, மாடத்தில் தான் வந்து உட்காரும். அது ஒரு செய்தியை உங்களுக்கு கொண்டு வருது, செய்தியை கொடுக்குது.
ம்.
எது உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணுறது? எச்சம் போகிறதெல்லாம் டிஸ்டர்ப் ஆகிறது நிறைய பேர் வலை போட்டு உடைக்கிறாங்க. ஏன்னா மாடத்தில் இருந்து உனக்கான செய்தியை கடத்தக்கூடியது அந்த புறா. அது புறா விடு புறா விட்டு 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 நம்மளால் தாயத்தில் வச்சு வச்சு கட்டி அனுப்புனாங்க. இன்றைக்கும் நிறைய வீடுல மாடியில் புறா இருக்கா இல்லைங்களா?
இருக்கு சார்.
ஏன் புறா இல்லாமல் எப்படின்னா, இதுக்கு பேர் மாடப்புறான்னு பேர். மாடம் வைத்து அவன் வந்து வசித்தான் மாளிகையில். ஏன்னா கீழே அவனால் வர முடியாது. அப்போ மாடியில் சுற்றி வரும்பொழுது ஒரு மாடம் வச்சுருப்பான். அந்த மாடம் வந்து, அந்த மாடம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கிழக்கு மனையாக இருந்துச்சுன்னா மனையை விட்டு தள்ளி அந்த மாடம் எடுக்கக்கூடாது.
ம். ம்.
வெளியே நீட்டிடுவாங்க. 2 அடி 3 அடி நீட்டி அந்த மாடம் வச்சுருப்பாங்க. அப்படி வச்சா அது வாஸ்து குற்றம். அந்த கிழக்க இருக்கிறத அந்த மாடத்தை உள்ளே தள்ளி வைக்கணும். உள்ளே தள்ளி வச்சு அதுக்குள்ளே ஒரு வெற்றி இடம் வைக்கணும், காலி இடம் வச்சா இது வந்து வாஸ்து பலமான மனை.
ஓ.
இதே இது மேற்கு பக்கம் வச்சிங்கன்னா, மேற்கில் மாடம் வச்சா மேற்கில் வந்து மாடை வந்து வெளியே தள்ளி வச்சிருக்கணும், உள்ளே தள்ளக்கூடாது.
ம். ம்.
தெற்கில் வச்சிங்கன்னா தெற்கில் வந்து வெளியே தள்ளி வைக்கணும் மாடத்தை, உள்ளே தள்ளக்கூடாது. அப்போது இந்த காம்பவுண்ட் மாடி எடுக்கிறதுல இந்த மாடம் வைக்கிறாங்க பார்த்தீங்களா, பால்கனி. இந்த பால்கனியில் 4 பக்கம் பால்கனி வைக்கலாம். வடக்கும் கிழக்கும் வைக்கிற பால்கனி உள்ளே தள்ளி இருக்கணும், தெற்கு மேற்கு வைக்கிற பால்கனி வெளியே தள்ளி இருக்கணும்.
இதுக்கு பேர் தான் மாடம், பால்கனின்னு சொல்லக்கூடிய மாடியில் அமையக்கூடிய விஷயங்கள். இது ரொம்ப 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 முக்கியம். இதில் நீங்கள் மாற்றிட்டீங்க அப்படின்னா பிரச்சனை.
நீங்க சொல்லியிருந்தீங்களா சார், இந்த மாட புறா புறா அப்படின்றது. சில பேர் வீடுகள்ல இந்த புறா கூடு கட்டும் சார்.
ஆமாம்
அது யோகான்னு சொல்றாங்க. அதெல்லாம் எந்த அளவுக்கு சார்?
சார்மா, ஒரு புறாவோ கோழியோ குருவியோ அங்கே கூடு கட்டி அதில் முட்டை போட்டு அதில் குஞ்சு பொரிச்சுன்னா அந்த இல்லம் வந்து சுபிட்சம்தான்.
ம்.
ஏன்னா ஒரு சந்தான பாக்கியம் அங்கே உருவாகுது, ஒரு குழந்தை பேர் உருவாகுது, பட்சிகளால் வரக்கூடியது. அது குடும்பத்துக்கு நல்லது தான் நடக்கும். கூட தூக்கி வெளியே போட்டுருவாங்க, குடும்பம் சின்னவனமாயிடும்.
ம்.
எனக்கு தெரிஞ்ச ஒரு குடும்பம் அப்படியே புறா கூடு கட்டி, நான் சொல்ல குஞ்சு முட்டை போட்டுருதை காட்டினாங்க. எப்பா குஞ்சு பொறிக்க வரைக்கும் ஒன்றுமே பண்ணாத, குஞ்சு பொரிச்சு முடித்ததுக்கப்புறம் நீ அதை பண்ணணும்.
ம். அது
ஆஹா கேட்கல, வந்து தூக்கி எடுத்து போட்டான். குடும்பமே சின்னவனமாயிடுச்சு. சொன்னால் நம்ப மாட்டேன்றாங்க. அது வந்து உன் வீட்டில் வந்து கூடு கட்டி அதெல்லாம் கொடுப்பனேன்.
ம். ம்.
அது மாதிரி இப்போ சில வீட்டில் வந்து குஞ்சு பொறிக்கிறது, முட்டை போட்டு குஞ்சு பொறிக்கிறது எல்லாத்துக்குமே வந்து தாய்மைன்னு ஒன்று இருக்குது. அந்த தாய்மை வந்து ஒரு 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 இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் கருணாகம் குட்டியாக போட்டு திண்டுக்கல்ல அப்போ கொய்யோ கொய்யோ கொய்யன்னு நமக்கே பயம் வந்துருச்சு. அவங்க அது அவ்வளோ குட்டி அந்த கருணாகம். ஆனால் அவர் அந்த வீட்டுக்கு வந்த பிறகு தான் பெரிய செல்வந்தரானார். அவருக்கு அந்த யோகம் அவருக்கு அடித்தது. கருணா அவருக்கு வந்து ராகு தசை. அப்போ தசைன ராகு கருணா சொல்ல அந்த வீட்டுக்கு வந்தவங்க முறை கஷ்டப்பட்டு போயிருக்காங்க சார், உனக்கு ப்ளஸ் பண்ணுதுப்பா யோகம், பயன்படுத்திக்க அப்படின்னு. அந்த வீட்டுக்கு வந்து மிகப்பெரிய செல்வந்தராகி வசதியாகி அவர் வந்து அப்புறம் என்ன நாகத்தை போய் பிரதிஷ்டை பண்ணார்.
ம். ம்.
பிரதிஷ்டை பண்ணி அந்த நாகத்தினுடைய இதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சார். குறைச்சி அப்புறம் அதை விட கடைசியில் ஒரு நாகம் ரெண்டு நாகம் மட்டும் அவங்க வீட்டிலே இருந்துச்சு. மேலே வேண்டிக்க அப்போ மாதம் மாதம் அவங்க அந்த அம்மா போய் பொங்கல் வச்சுட்டு வந்துடும்.
ம்.
பொங்கல் வைக்கலைன்னா காட்சி நேராக அவங்களுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சிடும்.
ஓ!
பொங்கல் வச்சாங்கன்னா கண்ணுக்கு தெரியாது. அவங்க அந்த வீட்டில் தான் இருந்தாங்க. நாகமணி அதெல்லாம் சில பேர்த்துக்கு அந்த மாதிரி தவளை குட்டி போடும், நண்டு குட்டி போடும், இந்த மாதிரிலாம் ஜந்துக்கள் குட்டி போடுற மனையெல்லாம் இருக்குது.
ம். ம்.
அதாவது இந்த பசு கொட்டில் இருக்குது பார்த்தீங்களா, பசுமாடு கூட்டம் கூட்டமாக ஒரு இடத்துல போய் தங்கியிருக்கும்.
ம்.
அந்த மாதிரி இடங்கள்லாம் ரொம்ப சுபிட்சமான மனை.
ம். ம். ம்.
அங்கே வீடு இடம் பூமி ஒரு பிளாட்டு போடுறாங்க. அந்த பசு வந்து பசுமாடு ஒரு இடத்துல கும்மில் உட்காந்து அந்த இடம் ஒருத்தர் கிடச்சி அதில் வீடு கட்டினாங்கன்னா ரொம்ப மங்களமாக வாழ்வாங்க. ஏன்னா திருமகள் அந்த இடத்துல உறையக்கூடிய இடம். பசுமாடு எந்த இடத்துல கூட்டமாக ஒரு இடத்துல குமிஞ்சிருக்கோ அந்த அந்த மனையெல்லாம் ரொம்ப, அதனால தான் பசு கொட்டிலாம் ரொம்ப விசேஷமான பூமி, விசேஷமான மனைன்னு நான் சொல்லுவேன். அந்த மாதிரி இடம் கிடைக்கிறதுல விசேஷமானது.
இப்ப வரக்கூடிய ஒரு சில வீடுகள்ல இந்த முற்றம் அப்படிங்கிறத அமைக்கிறது இல்ல சார். ஆனா ஏற்கனவே நம்ம பல வீடுகள்ல இந்த முற்றம் அப்படிங்கிறத பார்ப்போம். முற்றத்தால வீட்ல வந்து சண்டை சச்சரவு அந்த விஷயங்கள்லாம் வருமா சார்? முற்றம் வந்து வைக்கலாமா வைக்க கூடாதா சார்?
வாயிலுக்கு வெளியே இருக்க பேர் முற்றம்.
ம்.
முற்றம்னா வெற்றிடம்னு அர்த்தம்.
ஓ!
முற்றம்னா வெற்றிடம், ஒன்றும் இல்லை அப்படின்னு அர்த்தம்.
வெற்றிடம்.
அப்போ வீட்டுக்கு நடுவில் முற்றம் வச்சா நடுவில் வெற்றிடம்னு அர்த்தம்.
ம்.
வீட்டுக்கு நடுவில் வெற்றிடம்.
வெற்றிடம்
அப்போது உன்னுடைய இல்லறத்தில் நீ குடும்பம் நடத்துகிறவன் வெற்றிடத்தில் நீ குடும்பம் நடத்துவ?
கிடையாது.
ஆதி காலத்துல செட்டிநாட்டு அரண்மனை பூரா வீடு பூரா பார்த்தீங்கன்னா முற்றிடம் பூரா முத்தமாக இருக்கும்.
ம்.
செட்டிநாட்டு அரண்மனை பூரா பார்த்தீங்கன்னா வீடு பாருங்கள், ஃபுல்லாக நடுவில் முத்தம் வச்சு முத்தம் வச்சு வீடு கட்டியிருப்பாங்க. இன்றைக்கி 90% மக்கள் அங்கே வாழலை.
வளர்த்து காரணம் இதானா சார்?
ஆமாம், முற்றம் வச்சு எது ஊரை விட்டு போகக்கூடாதுல்ல, நீ உட்காரங்க. பெருமை சொல்லுவாங்க, நாங்கள் அரண்மனை கட்டியிருக்கிறோம். அங்கே பார்த்தீங்கன்னா செட்டிநாடு ஆனா ஊனா மாணிக்க செட்டியார் வீடு, கரூர் செட்டியார் எல்லாம் சொல்லுவாங்க. வீட்டில் ஒரு ஆள் கிடையாது, தெருவு தான் இருக்குது. தெருவு தெரு வீடு பெருசு தான். ஒரு வருஷம் ரைட்டு வாழ்ந்து. அப்போ இப்போ எங்கே இருக்கீங்க? கண்காட்சியாக வச்சுட்டு எக்ஸிபிஷனுக்கு வாடகை விட்டு நிறைய ஓடி இருக்கு. அது வந்து சுற்றுலாத்தலமாக மாறிடுச்சு. மனிதர்கள் வசிக்கணும்ல. ஏன்னா முற்றம் வைத்த வீடு வெற்றிடமாக போகும் என்பது சட்டம்.
ம்.
அவ எப்படி கேட்டீங்கன்னா, அந்த முற்றத்துக்கு வந்து நம்ம கோயில் கர்ப்பகிரகம் இருக்குது பார்த்தீங்களா, நடு கர்ப்பகிரகம், அதை வச்சுட்டு அதுக்கு சுற்றி முற்றம் வச்சுருப்பாங்க.
ம். ம்.
அதெல்லாம் அருமையான. அதே மாதிரி நீங்கள் முற்றம் வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அந்த பிரம்மஸ்தானத்தில் ஒரு ரூமாவது எடுக்கணும்.
ம்.
அது கர்ப்பகிரகம் மாதிரி ரூம் மாதிரி, அதை சுற்றி நீங்கள் முற்றம் வைக்கலாம். வச்சிங்கன்னா அந்த வீடு சுபிட்சமாக இருக்கும். வெறுமனே நடுவில் ஃபுல்லாக முற்றம் வச்சுட்டாங்கன்னா அது மூடிடும். இப்போ புதுக்கோட்டை தேவக்கோட்டை போல ஒரு அமெரிக்காவில் வாழ் டாக்டர் ஒருத்தர் பிரம்மாண்டமான வீடு 3 4 ஃப்ளோர் 3 ஃப்ளோர் கட்டினார்.
ம். ஓ.
கட்டிட்டு லாஸ்ட்டில் வந்து ஓப்பன் விட்டார். அதாவது ரிமோட்டில் க்ளோஸ் பண்ணுற மாதிரி திறந்து போடுற மாதிரி ஒரு கண்ணாடி போட்டார்.
ம். ம்.
ஆட்டோமேட்டிக்காக மூடிக்கிடும், ஆட்டோமேட்டிக்காக திறந்துக்கிடும் ரிமோட்டில். நடுவில் அதனால் மேலே சூரிய ஒளியாக நேரடியாக இங்கே வரணுமா, பிரபஞ்ச சக்தி வரணும்னு சொல்லி யாரோ சொல்லி, ஐயா இந்த வீடு நிற்காதியா இவருக்கு, பாவம் ரொம்ப நொந்து நூலாக போகிற தேவையில்லாத வேலை கட்டுறேன், என்னை கூட்டி போய் காட்டினாங்க.
ம்.
அவர் இடியட் நான்சன் யார் சொன்ன ஆப்பா ஆச்சா போச்சான்னு அந்த ஆள். இதெல்லாம் நடக்கிற இது தானே அப்படின்னு சொல்லி விதி வேலை செய்யுது, நம்ம என்ன பண்ண முடியும், கர்மா. இவன் பாரு கொஞ்சம் என்ன ஆகுற அமெரிக்காவில் அவர் ஹாஸ்பிட்டல் எல்லாம் ஒளிஞ்சு ஒன்றும் இல்லாமல் போய் தெருவுக்கு வந்து கரெக்டாக அந்த வீடை விற்கிற நிலைக்கு வந்துட்டார். எண்ணி 3 வருஷத்துல நடந்துருச்சுமா.
ம். ம். ம்.
கூட்டி போனோம் சார், சார் நீங்கள் சொன்னதா சார் நடந்துச்சு அப்படின்னு. அன்றைக்கி சொல்லும்போது அந்த ஆள் ரொம்ப பேசினாலே கேளியா அப்படின்னு.
ம்.
ஏ ரொம்ப பேசினார்ல கேளு அப்படின்னு. இல்லைன்னா என்னெல்லாம் பார்க்க முடியாது போ அப்படின்ட்டு. விழுந்ததுக்கப்புறம் தானேங்க ஞானம் வரும்.
ஞானம் வரும்.
முதல்ல சொல்லும்போது வராதுல்ல. அவ்வளோ அப்படியே ரிமோட்டில் அது க்ளோசிங் ஓப்பனிங். இப்படி தர கட்டக்கூடாதியா, கட்டினா உனக்கு தான் ஆபத்துன்னே நான்.
ம். ம்.
நாம் அங்கே கட்டினா இங்கே கட்டினா கடைசி ஒன்றும் இல்லாமல் போச்சு. தெருவுக்கு வந்துட்டார், ஒன்றும் இல்லை, ஜீரோ. கடைசி அந்த வீடை விற்கக்கூடிய நிலைமைக்கு வந்துட்டார். அதுதான் கர்மா, யாரையும் விடாது. சில நேரங்களில் சொன்னாலும் நல்ல விஷயம்னாலும் கேட்காது அவங்களுக்கு. இது வந்து விதியின் வசம் கிடையாது. நல்லவராக இருந்தால், அதிகாரி இருந்தால், அப்படி இருந்துச்சுன்னா அது என்னங்க செய்யலாம், ஏது செய்யலாம், ஆலோசனை கேட்குறவன் தான் அறிவாளி.
புரியுதுங்களா? யாராவது ஒன்று சொல்லிட்டு போவான், என் ஸ்டைலுக்கு நான் கட்டுறேன் அப்படின்னு. இந்த பிரமித இப்போ ஆர்கிடெக்ட் டிசைனர்லாம் சும்மா அழகுன்ற பேரில் என்னென்னத்தையா பண்ணி வச்சிடுறாங்க. அது வந்து ஒழுங்கு ஒழுங்கற்றதுன்னு பேர். ஒழுங்கான மனை ஒழுங்கற்ற மனைன்னு பேர்.
ஒழுங்கற்ற
சும்மா நம்ம சௌரியத்துக்கு எல்லாம் கேட்டால் வாழணும்ல, நல்லா இருக்கணும்ல. வீழ்ச்சி அடையும் பொழுது தான் எங்கள் ஞாபகம் வருது. நல்லா இருக்கும்பொழுது நல்லா இருக்கும் யாரும் வரப்போகிறது இல்லை. ஏன்னா செல்வ பலம் கூடணும்னா அவன் சௌரியத்துக்கு வீடை வந்து அழகாக கட்டணுன்ற பேரில் வந்து வாஸ்து குற்ற மனையாக கட்டிடுறாங்க. அதனால் பாதிப்பு அவங்க நிறைய வருது. அதனால் இந்த முற்றம் வைக்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா நடுவில் வீட்டில் முற்றம் வைக்கிறது ஆகாது, ஆகாது, ஆகாது. அதே நேரத்தில் நடுவில் முற்றம் வைக்கணும்னா நடுவில் பிரம்மஸ்தானத்தில் ஏதாவது ஒரு இடமோ ஒரு ரூமோ நீங்கள் கட்டிட்டீங்கன்னா சுற்றி நீங்கள் முற்றம் வைக்கலாம்.
ம்.
சுற்றி முற்றம் வச்சு கட்டினா அந்த வீடு சுபிட்சமாக இருக்கும்.
அத சுற்றி.
அதனால தான் இது நடுவில் வந்து கண்டிப்பாக ஏதாவது ஒன்று வச்சு தான் ஆகணும். வைக்கும்பொழுது அந்த வீடு முற்றம் வந்து அது வெற்றிட கணக்கில் வராது. கோயிலில் வந்து கற்பகிரகம் இருக்கும், சுற்றி நம்ம சுற்றி வருவோம்.
வரணும்.
அதே மாதிரி தான் இல்லமும் ஆலயம், அது நடுவில் ஒரு பிரம்மஸ்தானத்தை வச்சுட்டு சுற்றி வரும் பொழுது ரொம்ப சுபிட்சமாக இருக்கும், நல்லாயிருக்கும். அதனால் இந்த மாதிரி மனைகளை கட்டும் பொழுது முற்றம் வைத்தது மனைக்கும் முற்றம் வைக்காத மனை, இன்றைக்கெல்லாம் முற்றம் யாரும் வைக்கிறது இல்லை, எல்லாம் க்ளோஸ் பண்ணி தான் வீடு கட்டிட்டு இருக்கிறாங்க. முற்றம் வைக்கிற மனையில் நீங்கள் இயற்கையுடைய மழை வரணும், ஒளிக்கீற்று வரணும் அப்படின்னா அதில் சில கட்டுப்பாடுகள் இருக்குது. அதன்படி அமைச்சிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சுபிட்சமாக இருக்கும்.
கண்டிப்பா சார். வாஸ்து பத்தி நிறைய விஷயங்கள சொல்லியிருந்தீங்க. உங்களோட நேரத்த செலவு பண்ணி ரொம்பவே நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.